வாய்ப்பளித்த தர்மகர்த்தா முத்துகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ணர் ஒரு நாள் நாரதரிடம், நாரதா, நீ என்னை ஒரு நாளைக்கு எத்தனை முறை நினைக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு நாரதரும், நான் ஓயாமல் ஹரிநாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறேனே என்று சொன்னார். அதற்கு கிருஷ்ணரும், உன்னோடு சிறந்த பக்தன் ஒருவன் பூலோகத்தில் இருக்கிறான், அவன் ஒரு நாளைக்கு என்னை 3 முறை நினைக்கிறான், அவனே சிறந்த பக்தன் ஆவான் என்று கிருஷ்ணர் கூறினார். அதற்கு நாரதரும், அவன் எப்படி சிறந்தவனாவான்? அவன் வெறும் 3 முறை தானே நினைக்கிறான், நான் ஓயாமல் நினைத்துக் கொண்டே இருக்கிறேனே. அதற்கு கிருஷ்ணரும் ஒரு எண்ணெய் கிண்ணத்தை கொடுத்து, இந்த கோவிலை ஒரு முறை சுற்றி வா என்று சொன்னார். ஒரு சொட்டு கூட கீழே விழாமல் இருக்கும்படி சொன்னார். நாரதர் எண்ணெய் கிண்ணத்தை பெற்றுக்கொண்டு கோவிலை சுற்றி முடித்தார். அவர் சுற்றும் பொழுது முழு கவனமும் ஒரு சொட்டு கூட கீழே விழாமல் இருப்பதின் மேலே இருந்தது. சுற்றி முடித்தவுடன் கிருஷ்ணர் கேட்டார், நாரதா, நீ என்னை எத்தனை முறை நினைத்தாய்? அதற்கு நாரதர் பதிலளிக்க முடியாமல் திகைத்தார். கிருஷ்ணர் சொன்னார், இப்போது புரிகிறதா? அவன் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை தோட்டத்தில் அவ்வளவு வேலைகள் நடுவிலுமே என்னை 3 முறை நினைக்கிறார். நீ இந்த சிறிய வேலைக்கே என்னை மறந்து விட்டாயே. பெரிது பெரிது உலகம் பெரிது, உமையவள் ஈசனுள் ஒடுக்கம், ஈசனோ தொண்டருள் அடக்கம். எனவே நாம் ஒவ்வொருவரும் இறைவனுக்கும் ஏழைக்கும் தொண்டு செய்தால் இறைவன் நம்மை தேடி வருவான். இருளை அகற்றுவது திருவிளக்கு. எனவே நாம் அனைவரும் திருவிளக்கு பூஜை செய்வது மிக மிக அவசியம். வீட்டில் மங்களம் உண்டாகும். திருவிளக்கு பூஜை செய்வதால் நாம் உள்ளத்திலும் இல்லத்திலும் செல்வ மகள் குடியிருப்பார். மீண்டும் ஒரு முறை ஆன்மீக அன்பர்களுக்கு விடை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாய்மார்களே, ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் கோவில் நிர்வாகிகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வணக்கம் என்று இரு கைகளையும் கூப்பி வணங்குவதன் அர்த்தம் என்ன? இந்த கை உணவை எடுத்து உண்ணக்கூடியது, இந்த கை கழிவுகளை நீக்குவது. எனவே இந்த இரண்டு கைகளையும் ஒன்றாக இணைத்து எதிரே வருபவரை வணக்கம் என்று கூறுவது நம் தமிழர் பண்பாடு ஆகும். நீங்கள் ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும், நீங்கள் சிறியவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் நான் உங்களை சமமாக நினைக்கிறேன். இதுதான் வணக்கம் என்பதன் அர்த்தம். நம் இந்து மதத்தில் ராமாயணம், மகாபாரதம், தேவாரம், திருவாசகம், ரிக், யஜூர், சாமம், அதர்வணம், ஸ்ரீமத் பகவத்கீதை என்ற புனித நூல்கள் உள்ளன. அவற்றை நாம் படிக்க வேண்டும். படித்து அதன்படி வாழ்ந்தால் இந்த உலகையே வெல்லலாம். சிவாய நமவோம் என்று கூறினால் அபாயம் நீங்கும். விநாயகா என்று கூறினால் வினைகள் நீங்கும். ஓம் முருகா என்று கூறினால் யம பயம் நீங்கும். முத்தாரம்மா தாயே என்று கூறினால் நவகிரக நாயகியாக வந்து நம்மை காப்பாள். கடவுளை நாம் ஒவ்வொருவரும் இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்ற மாணிக்க வாசகர் தந்த திருவாசகத்தின்படி எப்பொழுதும் நாம் கடவுளை நினைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
Super super.
அருமையாக பேசிய சகோதரிக்கு நமது அண்ணன் சுப்பிரமணியன் அண்ணன் பரிசு கொடுத்து அவங்க பாராட்டுறாங்க. பாலமுருகன் நீங்க பரிசு வச்சிருங்க, இங்க வாங்க.
என்ன அவரும் பரிசு கொடுக்காரு சடை.
நம்ம செல்லமுருகன் மேல சடையன் இ ராமச்சந்திரன் அவர்கள் அழகா அவரும் பரிசு கொடுத்தாரு. பாலமுருகன் வாங்க.
காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி, தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கட ஊரினிலே அபிராமி, நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி, நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி, அன்னையவள் அல்லலாள் எதுகதி, மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, சீர்காழியிலே, சிவசக்தி பார்வதி கைலையிலே, சிவசக்தி பார்வதி கைலையிலே, திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, சிவசக்தி பார்வதி கைலையிலே, வரம் தரும் கற்பகமாய் மயிலையிலே, வஞ்சமில்லாம் நெஞ்சில் வாழ்பவளே, வஞ்சமில்லாம் நெஞ்சில் வாழ்பவளே, திருவேற்காட்டினிலே கருமாரி, தென்பொதிகை நகரினிலே முத்துமாரி, திருவேற்காட்டினிலே கருமாரி, தென்பொதிகை நகரினிலே முத்துமாரி, சமயபுர தண்ணியில் மகமாயி, சமயபுர தண்ணியில் மகமாயி, சகல சௌபாக்கியம் தந்திடுவார் மாகாளி, சகல சௌபாக்கியம் தந்திடுவார் மாகாளி, மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. நன்றி, வணக்கம்.
ஆஹா, ஆஹா, ஆஹா. கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க. எவ்வளவு சிறப்பு! இந்த மாதிரி உடனே பரிசு கிடைக்கும். அம்மன் ஆலயத்தில் தங்கள் திறமையை காட்டினா உடனே பரிசு. முன்னாள் தர்மகர்த்தா சுப்பிரமணியன் அவர்கள் கொடுக்கிறார்கள்.
இந்த